அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நான் பார்க்குள்ளது அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2A prelims தேர்வுக்காக பார்த்தீங்கன்னா UNIT 8 syllabus படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் பார்த்துருக்கிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 11th ஹிஸ்ட்ரியில் குறிப்பாக UNIT 8 சிலபஸ்க்காக தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கும் லெசனில் இருக்கக்கூடிய ரெண்டு பகுதியாக பார்த்துருந்தேங்க. இப்போ மூணாவது வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் திணைப்பகுதியில் சமூக உருவாக்கம், குறிப்பாக வந்து கீழடி அகழ்வாராய்ச்சியில் என்னென்ன பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றத தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறேங்க. ஏற்கனவே நம்ம UNIT 8க்காக ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கு. அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்கோங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2A ப்ரிலிம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய மாதிரி தேர்வுகளும் சரி, அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்களும் சரி, நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோஸை முழுமையாக பாருங்கள். திணை கோட்பாட்டின் பின்புலத்தில் தமிழகம் பார்த்திங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை எனும் 5 முக்கிய நிலப்பரப்புகளாக பிரிச்சிருந்தாங்க. திணை கோட்பாட்டின் பின்புலத்தில் தமிழ்நாடை வந்து எப்படி பிரிச்சிருந்தாங்க? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என 5 முக்கிய நிலப்பரப்பாக பிரிச்சிருப்பாங்க. இந்த ஐவகை நிலங்களை பொறுத்தவரையும் குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடம், முல்லைனா காடு காடு சார்ந்த இடம், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடம், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த பகுதி, பாலைனா மணலும் மணல் சார்ந்த இடத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். தமிழ் ஆட்சியாளர்களில் 3 வகைப்பட்ட தலைமைத்துவம் கொண்டவர்களை காண முடிகிறது. ஸோ தமிழ் ஆட்சியாளர்களை பொறுத்தவரை 3 வகைப்பட்ட தலைமைத்துவம் வந்து தலைமையிலேருந்து செயல்பட்டிருக்காங்க. அவங்க யாருன்னா கிழார், வேளிர், வேந்தன். கிழார்னா யார்? கிழார்னா பார்த்தீங்கன்னா கிராமங்களின் அல்லது ஒரு சிறிய பகுதியின் தலைவராக இருந்து பின்னர் நாடு என்றறியப்பட்ட நிர்வாக பிரிவின் தலைவராக இருந்தவர் தான் கிழார். வேந்தர்னா யார்? வேந்தர்னா மிக பெரும் வளமான நிலப்பகுதியை கட்டுப்படுத்திய அரசர்கள் தான் வந்து வேந்தர்னு குறிப்பிடுவாங்க. வேளிர்கள்னா எண்ணிக்கையில் அதிகமாக இருந்த வேளிர்கள் மூவேந்தர்களின் வளம் நிறைந்த பகுதிகளின் இடையே அமைந்திருந்த மலைப்பாங்கான காட்டுப்பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டிருந்தவர்கள் தான் வேளிர்கள். வணிக பெருவழிகளிலும் காவேரி பூம்பட்டினம் துறைமுகத்திலும் வரி வசூலிச்சிருக்காங்க. அன்றைய காலகட்டத்தில் தமிழ் சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வணிக பெருவழிகள் இருக்கக்கூடிய பகுதியிலும் காவேரி பூம்பட்டினம் துறைமுகத்தில் வந்து வரியை வந்து டேக்ஸ் வந்து வசூலிச்சிருக்காங்க. அதே போல் மலையக பகுதிகளிலிருந்தும் முசிறி துறைமுகத்திலிருந்தும் சேரரசர் வரி பெற்றிருக்காரு.
வேந்தர்களின் அரசியல் எழுச்சியை பொறுத்தவரையும் இரும்பு காலகட்டத்தில் தான். இரும்பு காலகட்டனாவே கிமு 1100லேருந்து கிபி 300 வரை தோன்றிய தலைவர்களிலிருந்து தொடக்க வரலாற்று கால வேந்தர்கள் வந்து உருவாகியிருப்பாங்க. அசோகர் கல்வெட்டுகளில் சத்யபுத்ரா என்று குறிப்பிடப்பட்டுள்ள அதியமான், அசோகர் கல்வெட்டில் சத்யபுத்ரா என்று சொன்னது யார்? அதியமான். இதை ஆல்ரெடி கேட்டு இருக்காங்க TNPSC எக்ஸாமில். ஸோ அசோகர் கல்வெட்டில் சத்யபுத்ரா என்று குறிப்பிடப்பட்டுள்ள அதியமான் நாளடைவில் வலிமை குன்றியதால் சேர சோழ பாண்டிய வேந்தர்களைப் போல அவன் அரசன் என்ற நிலையை அடைய இயலவில்லை. வேந்தர்கள் தங்களது வலிமையை பறைசாற்றிக் கொள்வதற்காக சிறப்பு பட்டங்களை சூட்டி கொண்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கடுங்கோ, இமயவர்மன், வானவர்மன், பெருவழுதி போன்ற பட்டங்களை சூட்டிருக்காங்க. சோழ அரசன் கரிகாலன் பட்டினப்பாலையை இயற்றிய கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு பெருமளவில் பொன் நாணயங்களை தந்திருக்கான். அப்போது பட்டினப்பாலை எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அவருக்கு அதிகமான பொன் நாணயங்களை வெளியிட்டு பெருமளவில் பொன் நாணயங்களை தந்தது யார்? சோழ அரசன் கரிகாலன். கைவினை பொருள் உற்பத்தி வளமையாக நடந்துள்ள இடங்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் குறிப்பாக கைவினைப் பொருட்கள் உற்பத்தி எங்கெல்லாம் வளமையாக நடந்திருக்குன்னா அரிக்கமேடு, உறையூர், காஞ்சிபுரம், காவேரி பூம்பட்டினம், மதுரை, கொற்கை, கேரளத்தில் பட்டினம் பகுதியிலும் கிடைச்சிருக்கு. பகல் மற்றும் இரவு நேர கடை வீதிகளையும் அங்கு விற்பனையாகும் பல வகைப்பட்ட கைவினை பொருள்கள் பற்றியும் பேசுகின்ற நூல் எது? பகல் நேர நாலங்காடி அல்லங்காடின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கடையை பற்றி குறிப்பிட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. பத்துப்பாட்டு நூல்களே மிகப்பெரிய நூல் மதுரை காஞ்சி, 782 அடிகளை உடையது. மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். பத்துப்பாட்டு நூல்களில் மிக சிறிய நூல் வந்து முல்லைப்பாட்டு, 103 அடிகளை உடையது. மகத கைவினைஞர்கள், மாளவ உலோக பணியாளர்கள், மராத்திய எந்திர பொறியாளர்கள் போன்றோர் தமிழக கைவினைஞர்களோடு கூட்டுறவு முறையில் இணைந்து பணியாற்றியதாக குறிப்பிட்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. ஸோ மகத கைவினைஞர்கள், மாளவ உலோக பணியாளர்கள், மராத்திய பொறியாளர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கைவினைஞர்களோடு கூட்டுறவு முறையில் இணைந்து செயல்பட்டிருக்காங்க. அதை பற்றி சொல்லக்கூடிய நூல்னா மணிமேகலை. தமிழ் பிராமி கல்வெட்டுகளில் வணிகத்தோடு தொடர்புடைய வணிகன், சாத்தன், நிகம போன்ற சொற்கள் இடம்பெற்றுள்ளன. உப்பு வணிகர்கள் உமணர் என்று அழைக்கப்பட்டனர். இந்த கேள்வி ஆல்ரெடி கேட்டிருக்காங்க TNPSCயில். உப்பு வணிகர்கள் என்னன்னு அழைச்சாங்க? உமணர்னு அழைச்சாங்க. சாத்துனா என்ன? சாத்து என்னும் சொல் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் சென்று வணிகம் செய்பவர்களை குறிப்பதாக சாத்துன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக தொடக்க வரலாற்று கால துறைமுகங்கள் பலவற்றில் கிடைத்துள்ள அம்போரா என்னும் ரோம நாட்டு ஜாடிகள், கண்ணாடி பொருட்கள் கடல் கடந்த வணிக நடவடிக்கைகளை சுட்டுகின்றன. அப்போ கடல் கடந்த வணிக நடவடிக்கை வந்து குறிப்பிடக்கூடியது எது எடுத்துக்காட்டாக இருக்குன்னா அம்போரா என்றக்கூடிய ரோம நாட்டு ஜாடிகள், கண்ணாடி பொருட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் கடந்த வணிக நடவடிக்கைகளை காட்டுகிறது. ரோமானிய தங்க வெள்ளி நாணய குவியல்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பகுதியிலும் தென்னிந்தியாவின் ஏனைய பகுதியிலும் கண்டறிஞ்சிருக்காங்க. அப்போ ரோமானிய தங்க வெள்ளி நாணய குவியல்கள் தமிழ்நாட்டில் எங்கே கிடச்சிருக்குன்னா கோயம்புத்தூர் பிளேஸ் மெயினாக, அதுக்கடுத்து வந்து தென்னிந்தியாவின் ஏனைய பகுதியில் கிடைச்சிருக்கு. அடுத்து கீழடி நான்காம் கட்ட அகழாய்வை பற்றி பார்க்கலாம். நிச்சயமாக வந்து இந்த கீழடி அகழ்வாய்வுலேருந்து கொஸ்டின்ஸ் இருக்குது. ஏன்னா கீழடி அகழாய்வினுடைய தற்போது எத்தனாவது கட்ட அகழாய்வு நடக்குதுன்னா 10வது கட்ட அகழாய்வு வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ கீழடி எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. கேள்வி இது கேட்டிருக்காங்க, கீழடி எந்த மாவட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசண்டாக குரூப் 1 B and C எக்ஸாமில் கேட்டு வச்சுருக்காங்க. ஸோ கீழடியுடைய நான்காம் கட்ட அகழாய்வு நடைபெற்ற ஆண்டு 2018 நடைபெற்றது. அதிகபட்சமாக வந்து 353 சென்டிமீட்டர் ஆழத்தில் கண்டெடுக்கப்பட்ட கரிம மாதிரிகளின் காலம் வந்து கிமு 580 என ஆய்வு முறையில் அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆய்வை எங்கே பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பீட்டா பகுப்பாய்வு சோதனை ஆய்வகம் எங்கன்னா மியாமி நகர் அமெரிக்காவில் கொடுத்து பண்ணாங்க. அதன் மூலமாக வந்து அங்கே கிடைத்த கீழடியில் கிடைத்த 353 சென்டிமீட்டர் ஆழத்தில் கண்டெடுத்த கரிம மாதிரியின் காலம் வந்து கிமு 580 என ஆய்வு முறையில் சொல்லியிருப்பாங்க. அதே போல் குறிப்பாக கீழடியில் தமிழ் பிராமி எழுத்து பொறிப்புகள் கொண்ட பானை ஓடுகளை கண்டெடுத்திருக்காங்க. இவற்றில் 580 கிமு 580 காலகட்டத்தைச் சேர்ந்த தமிழ் பிராமி எழுத்து பொறிப்பு கொண்ட பானை ஓடும் அடங்கியிருக்கு. இதிலிருந்தே என்ன தெரிஞ்சுக்கலான்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் தமிழக மக்கள் 6ஆம் நூற்றாண்டிலிருந்து எழுத்தறிவு பெற்றதை அறிய முடிகிறது. கீழடி அகழாய்வில் வெளிக்கொணரப்பட்ட விலங்குகளின் 70 எலும்பு துண்டுகளின் மாதிரி மூலம் திமிழுள்ள பசு, காளை, எருமை, செம்மறியாடு, வெள்ளாடு, கலைமான், காட்டுப்பன்றி மற்றும் மயில் ஆகிய உயிரினங்களுக்குரியவை என்று அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக இதெல்லாம் எங்கே இந்த விலங்குகளுடைய எலும்பு துண்டுகள் மாதிரிகள் எங்கே ஆய்வு செஞ்சாங்கன்னா புனேவில் இருக்கக்கூடிய தக்கான கல்லூரியும் முதுகலை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் தான் ஆய்வு செஞ்சுருப்பாங்க. ஸோ இங்கே கிடைத்துள்ள கீழடியில் கிடைத்துள்ள செங்கற்கள் 1:4:6 என்ற விகிதாச்சார அளவிலேயே காணப்பட்டதுனால அந்த காலகட்டம் கட்டுமான தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கியிருக்கு. அதே போல் கீழடியில் என்னென்ன பல்வேறு வகையான பொருட்கள் கிடைச்சிருக்கு. குறிப்பாக நூல் நூற்க பயன்படும் 180க்கும் மேற்பட்ட தக்கலைகள், துணிகளில் உருவ வடிவமைப்புகளை வரைவதற்கு உபயோகப்படுத்தக்கூடிய எலும்பிலான கூரிய முனைகள் கொண்ட தூரிகைகள் 20 கிடைச்சிருக்கு. இது இல்லாமல் கருங்கல் மற்றும் சுடுமல் செய்யப்பட்ட தறியியல், தறியில் துவங்கப்படும் குண்டு, செம்பிலான ஊசி, கீழடி அகழாய்வு பகுதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட அகேட், கார்னியல் போன்ற மணிகள் செய்வதற்கான மூலப்பொருட்கள் பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதியிலிருந்து குறிப்பாக மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக வந்து கொண்டு வரப்பட்டிருக்கலாம். அதே போல் கீழடியில் சிவப்பு வண்ண பானை ஓடு ஒன்று கிடைச்சிருக்கு.
இந்த வகை பானைகள் பார்த்தீங்கன்னா கிமு 2ஆம் நூற்றாண்டில் ரோம் நாட்டில் புழக்கத்தில் இருந்த தனித்தன்மை வாய்ந்த அரிட்டன் வகை பானைகளாகும். அதே போல் தங்கத்தினாலான 7 ஆபரண துண்டுகள், செம்பு அணிகலன்களின் சிறிய துண்டுகள், மதிப்புமிக்க மணிகள், கல்மணிகள், கண்ணாடி மணிகள், சங்காலம், தந்தத்தாலும் செய்யப்பட்ட வளையல்கள், சீப்புகள் ஆகியவை கீழடியில் கிடைச்சிருக்கு. இது இல்லாமல் கண்ணாடி, படிகம், குவாட்ஸ், வண்ணம் தீட்டப்பட்ட மண்ணாலான மணிகள், அகேட், கார்னிலியன் மற்றும் சுடுமண் ஆகியவற்றால் செய்யப்பட்ட 4000த்திற்கும் மேற்பட்ட மணிகள் வந்து கீழடியில் சேகரிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து இரும்பு ஆணி, கத்திகளின் பாகங்கள் கிடைச்சிருக்கு கீழடியில். இதுக்கு அடுத்து சுடுமண் உருவங்கள். சுடுமண் உருவங்களில் 13 மனித உருவங்கள், 3 விலங்கு உருவங்கள், 600க்கும் மேற்பட்ட விளையாட்டு பொருட்கள், 28 காதணிகள் எல்லாமே கீழடியில் தான் கிடைச்சிருக்கு. இது இல்லாமல் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்குக்காக வந்து பகடைக்காய், வட்டுச்சில்லுகள், ஆட்டக்காய்களும் வந்து கீழடியில் கிடைச்சிருக்கு. தட்டையான வடிவில் உள்ள பானை ஓடுகள், ஓட்டின் விளிம்புகள் நன்கு தேய்க்கப்பட்டு வட்ட வடிவத்தை கொண்டிருக்கும் விளையாட்டு பொருள் தான் சில்லு. சில்லுனா என்ன? தட்டையான வடிவில் உள்ள பானை ஓட்டின் விளிம்புகள் வந்து நன்கு தேய்க்கப்பட்டு வட்ட வடிவத்தை கொண்டிருக்கும் விளையாட்டு பொருளின் பெயர் தான் சில்லு. கீழடியை பொறுத்தவரையும் வைகை நதிக்கரையில் உள்ள கீழடி அகழாய்வுகள் மூலம் நகரமயமாதல். வைகை நதிக்கரையில் உள்ள கீழடி அகழாய்வுகள் மூலம் நகரமயமாதல் கிமு 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே தொடங்குகிறது. இதே காலகட்டத்தில் தான் வட இந்தியாவின் கங்கை சமவெளி பகுதியிலும் நகரமயமாதல் தொடங்கியிருக்கு. அப்போது வைகை நதிக்கரையில் உள்ள கீழடி அகழாய்வு எந்த நூற்றாண்டில் தொடங்குது? நகரமயமாதல்னா கிமு 6ஆம் நூற்றாண்டிலே தொடங்கியிருக்கு. ஸோ இந்த கீழடி அகழாய்வு பற்றி எப்போ நான்காம் கட்ட அகழாய்வு வந்து 2018 நடத்தியிருப்பாங்க. இது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைத்த பொருட்கள் மூலயமா கிமு 580 காலகட்டத்தில் கிடைச்சிருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் நூற்றாண்டுலேயே வந்து தமிழர்கள் வந்து நகரமயமாதலை வந்து பணியை வந்து மேற்கொண்டிருப்பாங்க. அதே போல் எழுத்தறிவு பெற்றவர்களாக சிறந்து விளங்கியிருக்காங்க. அடுத்து என்னென்ன பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றத முழுமையாக பார்த்துருப்போங்க. நிச்சயமாக அகழ்வாய்வு டாபிக் வந்து நமக்கு சிலபஸில் இருக்குது. அது புக்கில் இருக்கிறதும் கேட்கலாம், இப்போ ரீசெண்டாக அப்டேட் ஆன புக்கையும் கேட்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக பார்த்துக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.